ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிஸ்கட்டில் கூட இந்த அளவு ஸ்வீட் வந்து டேஸ்ட்டாக செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு பாக்கெட் குட் டே பிஸ்கட் வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து பவுட்ரு பண்ணியாச்சு. தண்ணி எதுவும் வந்து சேர்த்துறாதீங்க, அப்படியே வந்து பவுட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு பவுலில் வந்து கொட்டிக்கிறேன். இப்போ வந்துட்டு இதில் தண்ணி எதுவும் வந்து சேர்த்துறாம பால் வந்துட்டு கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெளித்து சேர்த்துக்கலாம். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து குலோப் ஜாமுன் மாதிரி வந்து உருண்டைகள் வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் குலோப் ஜாமுன் கூட நீங்கள் யூஸ் பண் பண்ணலாம், நல்லாயிருக்கும். உடையாமல் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து குலோப் ஜாமுனாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் உடஞ்சி வந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி தான் செஞ்சாகணும். இன்னொரு பக்கம் வந்துட்டு சர்க்கரை பாகு வந்து காய்ச்சிக்கலாம். ஒரு கப் சர்க்கரை சேர்த்து தண்ணி விட்டு நல்லா வந்துட்டு கரையிற அளவு கொதிக்க விடலாம். பாகுப்பதம் எதுவும் தேவையில்லை. நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், ப்ளீஸ் பாருங்கள். அடுத்ததாக வந்து இந்த பொரிச்ச கடாயிலே பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகு வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய் விட்டு நெய் விட்டு இந்த மாதிரி கலந்திங்கன்னா ஒட்டாமல் வரும். அதுதான் வந்து பதம். பாருங்கள், ஒரு துளி கூட ஒட்டலை, அழகாக வந்துட்டு வந்துச்சு. நெய் வந்து நீங்கள் ஒட்டுற வரைக்கும் நெய் ஊற்றுங்க, அதுக்கப்புறம் நெய் வந்து சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பாதாம், முந்திரி என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்போ தட்டில் வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஆற விட்டிங்கன்னா பீஸ் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் அப்படியே வந்து ஸ்பூனில் வந்து எடுத்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. பாருங்கள், நான் வந்து சூடாக இருக்கும் போதே கத்தியை வச்சு பண்ணினேன். ஆனால் ஆறுனதுக்கப்புறம் வந்துட்டு பீஸ் போட்டிங்கன்னா எடுத்து சாப்பிடவும் சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸுங்களும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பட்டன் லைக் போட்டுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.